நம்ம நோயாளி ஆகிட்டோம்னாக்கா நமக்கு அது அவமானம் தான். நமக்கு உடம்புல சில நோயின்னா வெளியே சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி சுகர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சுகர் இருக்குது, அது ஏதாவது நோயின்னா வெளியே சொல்ல மாட்டாங்க. இப்போ நோய் இருக்குது, ஒரு ம ஒரு ம ஒரு நம்ம ஒரு மணம ஒரு பையனுக்கு நோய் இருக்குன்னா அவனுக்கு பொண்ணு கிடைக்காது. அப்போ ஒரு பொண்ணுக்கு நோய் இருக்குன்னா அவளுக்கு அவ்வளோ ஈஸியாக மாப்பிள்ளை கிடைக்காது. அப்போது ஒரு நோய்ங்கிறது வந்து வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு, ஒரு வெளியே சொல்கிறதுக்கு தயங்குற அளவுக்கு, வெளியே சொல்கிறதுக்கு கூச்சப்படுற அளவுக்கு ரொம்ப ஒரு அவமானகரமான ஒரு நிலைமை தான் அது. நோயினாலே ஒரு அவமானகரமான குறைபாடு அப்படின்னு அர்த்தம். அப்படி இருக்கும்போது அப்போ நோய் வந்ததுனால அவங்களுக்கு அவமானம் வரல, நோய் வந்ததுனால அவங்களுக்கு அவமானம் வரல, அவமானப்பட்டதுனால தான் அவங்க சின்ன வயசுலேருந்து அவமானங்களை சந்திச்சதுனால தான் நோயே வந்துச்சு. பெற்றவங்க வந்து அவங்கள அவமானப்படுத்தி வளர்க்குறாங்க. அப்புறம் சுற்றி இருக்கிறவங்க, சுற்றி இருக்கிற சூழ்நிலைகள் இது அவமான அவமானத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது, அவமானத்தை சந்திக்கிற மாதிரியே இருக்குது சின்ன வயசில். அப்புறம் பள்ளிக்கூடத்தில் போ போயிட்டு ஆசிரியர் அடிக்கிறது, அப்புறம் வந்து அந்த ஒரு மாணவியோ மாணவனோ அவனை அவனை சுற்றி இருக்கிற நண்பர்கள் சண்டை வரும்போது கெட்ட வார்த்தை போட்டு திட்டுவாங்க. அப்போ இந்த சுற்றி இருக்கிற சூழ்நிலை, அப்புறம் அம்மா அப்பா வளர்க்குறங்கிற பேரில் வந்து அவமானப்படுத்துறது, அடிக்கிறது, திட்டுறது, இது எல்லாம் சேர்ந்து அந்த இந்த அவமானம்தான் பழி வாங்குகிற உணர்ச்சியை ஏற்படுத்துகிறது, வன்முறை உணர்ச்சியை தூண்டி விடுகிறது. வன்முறை உணர்ச்சி தான் குற்றங்களுக்கு காரணமாக இருக்கிறது. குற்ற உணர்ச்சியாக அது மாறுகிறது. குற்றங்கள் செய்ய வேண்டும் என்கிற எண்ணத்தை ஏற்படுத்துகிறது. பழி வாங்குகிற உணர்ச்சி தான் குற்ற உணர்ச்சிக்கு காரணம். குற்றங்களை செய்யணும் அப்படிங்கிறது வந்து பழி வாங்குகிற உணர்ச்சி தான். அந்த உணர்ச்சி வந்து பழி வாங்குகிற உணர்ச்சியாக இருக்கட்டும், குற்ற உணர்ச்சியாக இருக்கட்டும், வன்முறை உணர்ச்சியாக இருக்கட்டும், அது மனித உடலுக்கு பொருத்தமில்லாத உணர்ச்சி. மனித உடல், மனிதர்கள் மென்மையானவர்கள், தாவர உண்ணிகள். அப்படி இருக்கும்போது மனிதர்கள் மென்மையாக மென்மையான உணர்வுகளை தான் அந்த உடம்பு தாங்கிக்கும். ஒரு வன் வன்முறை உணர்ச்சிகளையோ அல்லது பழி வாங்குகிற உணர்ச்சிகளையோ அல்லது குற்ற உணர்ச்சிகளையோ அவமானங்களையோ இந்த உடம்பு தாங்கிக்காது. அப்போ தான் நோய் வருது. அப்படி தாங்கும்போது தான் நோய் மனசில் அமைதி இல்லாமல் போகுது, தூக்கம் குறையுது, அப்புறம் வந்து பல்வேறு பிரச்சனைகள், நரம்பு தளர்ச்சி, நரம்பு மண்டலம் அளவு பாதுகாப்பின்மை ஏற்படுது, அளவுக்கு அதிகமான கோபம், வன்முறை உணர்ச்சி. உடம்பு சில கோபம் வந்தால் உடம்பே ஆடும். அந்த கோபத்தை தாங்கிக்க முடியல அந்த உடம்பால். அது அதனால் நோய் வந்தால் ஒருத்தருக்கு அவமானம் வரும். நோயினாலே அது அவமானம் தான் அர்த்தம். நோய் இருக்குது அப்படின்னா அது வெளியே சொல்ல முடியாது, கூச்சப்ப எல்லாருக்கும் நோய் இருக்குது, அதனால் எல்லாருமே சொல்கிறாங்க. பெரும்பாலானவங்களுக்கு நோய் இருக்குது, அதனால் வெளியே சொல்கிறாங்க. நோயிலேருந்து ஐயோ நோய்கிட்ட நாமளும் மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு தான் இப்போ இருக்கிற நிலமை என்னென்னா, நோய்கிட்ட நாமளும் மாட்டிக்கிட்டோமே, நோய்கிட்டேருந்து யாருமே தப்ப முடியாது போலுக்கு. அப்போ நோயே இல்லை அப்படிங்கிறது இன்றைக்கி அது மிக கிரேட் எஸ்கேப் மாதிரி தான்.
அப்படி இருக்கும்போது ஒரு நோயின்னு சொல்கிறது இன்றைக்கி சகஜமாக இருக்குது, சொல்கிறதுக்கு யாரும் தயங்கலை அந்த அப்படின்னா நிறைய பேத்துக்கு நோய் இருக்குது. அதனால் அதுலேயும் நிறைய பேர் தயக்கம் இருக்குது. நோயின்னு வெளியே சொல்கிறதுக்கு தயங்குவாங்க. அது ஒரு அவமானகரமான நிலைப்பாடு. நிலை என்பது ஒரு அவ நோய் என்பது ஒரு அவமானம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டால், நோய் வந்ததுனால தான் அவங்களுக்கு அவமானம் வரல, அவமானப்பட்டதுனால தான் நோயே வந்துச்சு. சின்ன வயசுலேருந்து அவங்க அவங்கள அவமானப்படுத்தி வளர்த்துருப்பாங்க பெற்றோர்கள். சுற்றி இருக்கிற சூழ்நிலை, பின்தங்கிய சூழ்நிலை, பின் பின்தங்கிய மக்கள் வாழ்கிற ஒரு கிராமப்புற பகுதி, அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பசங்க ஒருத்தர் ஒருத்தர் அவங்க நண்பர்கள், அந்த சின்ன வயசு பசங்க அவங்களுடைய நண்பர்கள் கெட்ட வார்த்தை போட்டு திட்டிப்பாங்க. இப்போ நகரத்துலேயும் அப்படி தான், கெட்ட வார்த்தை போட்டு திட்டுறது, அடிக்கிறது, திட்டுறது. அப்புறம் பள்ளிக்கூடத்துக்கு போகிறோம், அங்கேயும் வந்து டிஸ்டர்பன்ஸ், இடையூறுகள் இடையூறுகள் அவமானத்தை ஏற்படுத்தும். அப்போ அந்த அளவுக்கு இந்த மாதிரி அவமானங்களை சந்திச்சதுனால தான் அப்போ பழி வாங்குகிற உணர்ச்சி ஏற்படுது. குற்ற உணர்ச்சி, குற்றங்களை செய்ய வேண்டும் என்கிற எண்ணமே அப்போ தான் ஏற்படுது. குற்ற உணர்ச்சியை தூண்டுகிறது. குற்றங்கள் செய்வதற்கு நமக்கு ஒரு உணவு தேவை. குற்ற உணர்ச்சி இப்போ வந்துருச்சு, அவமானம் வந்துருச்சு. குற்றம் குற்றங்களை செய்வதற்கு நமக்கு ஒரு உணவு, அதான் இந்த மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், உண்ணெய், வெண்ணெய், நெய், இதெல்லாம் வந்து குற்றங்களை செய்ய தூண்டுகிற உணவு. அது மாதிரி அரிசி கேழ்வரகுனால் செய்ய கேழ்வரகு கோதுமையினால் செய்யப்பட்ட உணவுகள், இதெல்லாம் குற்றங்களை தூண்டுகிற உணவுகள், குற்றங்கள் செய்வதற்கு உதவி செய்கிற உணவுகள். அப்போ அதையும் சாப்பிட்டுக்கிறாங்க. பழி வாங்குகிற உணர்ச்சியோட குற்ற உணர்ச்சியோட போகும்போது கடைசியில் அந்த உடம்பால் அந்த குற்ற உணர்ச்சி, வன்முறை உணர்ச்சி, பழி வாங்குகிற உணர்ச்சி இதெல்லாம் தாங்கிக்க முடியல. ரொம்ப நாளாக ஒரு சின்ன வயசுலேருந்து பழி வாங்குகிற உணர்ச்சி ஒரு இரு ஒரு முப்பது வயசு வரைக்கும் நாற்பது வயசு இருக்கும்போது ஒரு கட்டத்தில் அந்த உடம்பால் இனிமேல் என்னால் அந்த உணர்ச்சிகளை தாங்கிக்க முடியாது அப்படின்னு போகும்போது தான் அந்த உள்ளுறுப்புகள்லாம் வந்து பாதிக்கப்பட்டு நோய் வந்துடுது. நோய்கள் அதனால தான் வருது. அப்போ என்ன ஆகுதுன்னா அவமானம் நிரந்தரமாகி விடுகிறது. அவமானம் என்பது நோய் வந்துருச்சுன்னா அவமானம் நிரந்தரம், அவமானம் என்பது நிரந்தரம். பழிவாங்குகிற உணர்ச்சி, நோய்கள் நோயாளிகளுக்கு வன்முறை உணர்ச்சி அதிகமாக இருக்கும், பழிவாங்குகிற உணர்ச்சி அதிகமாக இருக்கும், அவமான உணர்ச்சியோடு அவங்க இருப்பாங்க, தனிமையில் இருப்பாங்க, புறக்கணிக்கப்பட்டது போல் உணர்வாங்க, எப்போவும் மரண பயத்தோடு இருப்பாங்க. அதனால் குழந்தைகளை வளர்க்கும்போது அவமானப்படுக்க அவமானப்படுத்தாமல் வளர்க்கணும். அப்போ சூழ்நிலையும் பெற்றோர்கள் மட்டும் வளர்த்தா போதாது, சுற்றி இருக்கிற சூழல் அதுவும் நல்ல மேம்பாடு உடையதாக இருக்க வேண்டும். மக்களும் நல்ல, எல்லா மக்களுமே நல்ல தரமானவர்களாக, நாகரிகமானவர்களாக, பண்புடையவர்களாக, ஒழுக்கமானவர்களாக, அமைதியை விரும்புகிறவர்களாக, வன்முறை உணர்ச்சி இல்லாதவர்களாக இருந்தால் ஆரோக்கியமானவர்களாக இருக்கணும். வன்முறை உணர்ச்சி இல்லை இதெல்லாம். அப்போ மக்கள் ஒழுங்காக இருக்கணும்னா மக்கள் ஆரோக்கியமாக இருக்கணும். நோய் வந்துருச்சுன்னா அது அவமானம். அப்போ நோய் இல்லாமல் இருக்கும்போது தான் மக்கள் வந்து நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கும்போது தான் மக்கள் மென்மையானவர்களாக இருப்பார்கள், அவமானம் இல்லாமல் இருப்பார்கள். ஒருத்தர் ஆரோக்கியமாக இருக்காருன்னா அவர்கிட்ட அவமானங்கள் இல்லை, பழிவாங்குகிற உணர்ச்சி இல்லை, குற்ற உணர்ச்சிகள் இல்லை அப்படின்னு நம்ம அவரை பார்க்க பார்த்தா புரிஞ்சுக்கலாம். அவர் மென்மையானவர்னு நம்ம சொல்லிக்கலாம். நோய் இருக்குதா கண்டிப்பாக அவங்க வன்மையானவர்களாக தான் இருப்பாங்க. வன்மையான வன்முறையாளர்களாக, வன்முறை விரும்புகிறவர்களாக, குற்ற உணர்ச்சியால் பாதிக்கப்பட்டவர்களாக, குற்ற உண குற்றங்கள் செய்ய வேண்டும் என்கிற ஆர்வம் உடையவர்களாக இருப்பார்கள். அதனால் அவமானங்களிலிருந்து பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டும், இந்த நாட்டை பாதுகாக்கணும், பொதுமக்களை பாதுகாக்கணும். அப்போ தான் நீங்கள் நோய் இல்லாமல் வாழ முடியும். நோய்க்கு காரணமே அவமானங்கள் தான். சின்ன வயசில் ஏற்படுகிற அவமானங்கள் தான். அவமானப்படுத்தி குழந்தைகளை வளர்க்குறது, சுற்றியுள்ள சூழ்நிலை, நிறைய அவமானங்களை சிறு வயதில் உள்ளவங்க ரொம்ப சந்திப்பாங்க. அப்போ அவங்கள அவமானங்களிலிருந்து த பாதுகாக்கணும்னா அதுக்கு ஒரு வழி இருக்குது. இந்த ப படிக்கிறதுக்கு சம்பளம் கொடுக்கணும். பெரும்பாலும் அவங்க அவமானப்படுறது, படித்து முடித்து வேலைக்கு போயிட்டாக்கா ஒருத்தர் வந்து அவமானங்கள்லேருந்து தன்னை பாதுகாத்துப்பார். வேலைக்கு போகிறவங்களுக்கு மரியாதை உண்டு. வேலைக்கு போகிறவங்கள எல்லாருமே மதிப்பாங்க. ஆனால் படிக்கிற பசங்களை யாரும் மதிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து தங்களுடைய பணத்துக்காக பிறரை எதிர்பார்த்து நிற்கிறாங்க, பெற்றோர்களை எதிர்பார்த்து நிற்கிறாங்க. அதனால் பெற்றோர்கள் இதுதான் வாய்ப்புன்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைகளை போட்டு அடிப்பாங்க. அதுவே அதே பிள்ளைகள் பணத்தை சம்பாதிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் அந்த பிள்ளைகளை பேச மாட்டாங்க, அடிக்கிறதுக்குள்ள அடிக்கலாம் மாட்டாங்க. சம்பாதிச்சுட்டா அந்த பிள்ளைகளுக்கு மரியாதை வந்துடும். சம்பாதிக்கிற வரைக்கும் அவமானங்களை சந்திக்கிறார்கள் அந்த பிள்ளைகள். அப்போது நீங்கள் அந்த பிள்ளைகளுக்கு படிப்பதற்கே சம்பளம் கொடுத்துடணும். ஏன்னா படிப்பது தான் பிள்ளைகளுடைய வேலை. பிள்ளைகளுக்கான வேலை என்பது படிப்பது தான். அப்போ அந்த படிப்பதற்கு சம்பளம் கொடுக்கணும். படிப்பு சொல்லிக் கொடுக்குற ஆசிரியர்களுக்கு ஆசிரியர்களுக்கு சம்பளம் வேண்டுமென்றால் படிக்கிற அந்த மாணவர்களுக்கும் சம்பளம் வேணும் தானே. அதனால் சம்பளம் கொடுக்கணும். அதுக்காக ஆசிரியருக்கு இணையாக கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. குறைஞ்சபட்சம் அவங்க வந்து பெற்றோர்களை எதிர்பார்க்காமல் அவங்க வாழ்வதற்கு ஏற்ற பணத்தை அரசாங்கம் கொடுக்கணும். இப்போ அப்போ அப்படி கொடுத்துட்டா அவங்க பொறுப்புணர்ச்சி வந்துடும், அவங்களுக்கு மரியாதை வந்துடும். சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இப்போ இப்போ படிப்பதற்கே சம்பளம் கொடுத்துட்டா பெற்றோர்கள் அவங்கள கை வைக்க மாட்டாங்க, அவமானப்படுத்த மாட்டாங்க, அசிங்கமாக திட்ட மாட்டாங்க. ஏன்னா என்ன தான் திட்டினாலும் அடித்தாலும் நம்ம ப பசங்க எங்கே போயிட முடியும், வேறு சாப்பாட்டுக்கு நம்ம வீட்டுக்கு தானே வந்தாகணும் அப்படிங்கிற ஒரு நினப்பு தான் பெற்றோர்கள் பிள்ளைகளை போட்டு அடிக்கிறது, கெட்ட வார்த்தை போட்டு திட்டுறதுக்கெலாம் ஒரு காரணமாக இருக்குது. அவமானப்படுத்துறதுக்கு அதுதான் காரணமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து படிப்பதற்கே சம்பளம் கொடுக்கும்போது அந்த பிள்ளைகளை பார்த்தா பெற்றோர்கள் கொஞ்சம் பயப்படுவாங்க. ஏன்னா ஏதாவது பேசிட்டா அப்புறம் வீட்டை விட்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? அப்போது அந்த பெ அந்த குழந்தைகளுக்கு ஒரு மரியாதை வந்துடும். ஆசிரியர் கூட அடிக்க மாட்டார். அதுமாதிரி பணத்தை வாங்கிட்டு அவங்க படிக்கிறதுனால, படிப்பதற்கே சம்பளம் கொடுக்குறதுனால, சம்பளம் கொடுத்து அவங்க படிக்கும் படிக்க வைக்கும்போது அவங்க பொறுப்பாக படிப்பாங்க. இப்போ நல்லா பாருங்கள், ஒரு வேலைக்கு போகிறவங்கள யாராவது அடிக்கிறாங்களா? ஒழுங்காக வேலை பாருங்கள், ஏன் வேலை பார்க்கலன்னு யாராவது முட்டி போடுறாங்களா, அடிக்கிறாங்களா? ஆசிரியர் மாணவரை அடிக்க அடிக்கிறது போல் வேலை பார்க்குறவங்கள ஒரு தொழிற்சாலையிலையோ அலுவலகத்துலையோ வேலை பார்க்குறவங்கள ஏன் ஒழுங்காக வேலை பார்க்கல அப்படின்னு சொல்லி யாராவது அடிக்கிறாங்களா? ஒழுங்காக வேலை பார்க்கணுன்னு யாராவது அடிக்கிறாங்களா? அடிக்க மாட்டாங்க. ஏன்னா சம்பளம் வாங்கிட்டாலே ஒரு பொறுப்புணர்ச்சி வந்துடும். அந்த சம்பளத்தை பாதுகாக்கணும், தக்க வைக்கணும், வேலையை ஒழுங்காக செஞ்சால் தான் சம்பளம் கிடைக்கும். ஏமாத்தினா சம்பளம் கிடைக்காது, முன்னேற முடியாது, பதவி உயர்வுலாம் கிடைக்காது. அதனால் சம்பளம் வாங்கிட்டால் பொறுப்பாக வேலை செய்வாங்க. சம்பளமே கொடுக்காம படிக்க வைக்கும்போது தான் அவங்களால அவங்க படிக்க மாட்டேன்றாங்க. சம்பளமே கொடுக்காம ஒருத்தர் வேலை வாங்கினா அவங்க வேலை செய்வாங்களா? ஒருத்தர் சம்பளம் கொடுக்குறாங்க, அதனால் நான் இப்போ ஒரு அலுவலகத்தில் ஒரு தொழிற்சாலை ஆயிரம் தொழிலாளர்கள் வேலை பார்க்குறாங்க, அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க. அதனால அவங்க ஆயிரம் பேரையும் நீங்கள் அடிச்செல்லாம் வேலை வாங்கணுங்கிற அவசியம் இல்லை, அவங்களே வேலை செய்வாங்க.
வேலை செய்வாங்க. அதுவே நீங்கள் அந்த ஆயிரம் பேர்த்துக்கு சம்பளம் கொடுக்காம வேலை செய் வேலை வாங்குங்க. அந்த ஆயிரம் பேர்த்துக்கு சம்பளத்தை கொடுக்காம வேலை வாங்கினா என்ன நடக்கும்? அவங்க வேலையே செய்ய மாட்டாங்க, ஏமாற்றுவாங்க. அப்போ அவங்கள வேலை செய்ய வைக்கணும், அதே நேரத்தில் சம்பளமும் கொடுக்கக்கூடாது அப்படின்னா அடித்தா தான் அவங்க வேலை வாங்கும் வேலை வாங்க முடியும். அடித்து தான் வேலை வாங்க முடியும். ஆனால் இதெல்லாம் அந்த காலத்தில் நடந்திருக்கு. கொத்தடிமைத்தனம் அந்த காலத்தில் வந்து நிறைய நடந்திருக்கு. சம்பளமே கொடுக்காம அவங்கள அடைச்சி போட்டு வேலை வாங்குறது, சம்பளமே கொடுக்க மாட்டாங்க, சாப்பாடு மட்டும் கொஞ்சமாக கொடுப்பாங்க. இப்போ இதுதான் வந்து மாணவர்கள் அந்த மாதிரி தான் இப்போ நடத்தப்படுகிறார்கள். சம்பளம் கொடுக்காதனால தான் அவங்களுக்கு படிக்க மாட்டேன்றாங்க. ஒரு வேலை வாங்கினா ஒரு வேலை வாங்கினா அவங்களுக்கு அதுக்கு ஊதியம் கொடுக்கணும். நம்ம ஊதியத்துக்காக தான் நமக்கு சம்பளம் தராங்க, அதனால தான் வேலை பார்க்குறோம், படிக்கிறோம் அப்படிங்கிற அந்த உணர்ச்சியோடு இருக்கும். பொறுப்பாக படிப்பாங்க. அவங்கள அடித்து தான் படிக்க வைக்கணுங்கிற அவசியம் இல்லை, அவங்களே படிப்பாங்க போட்டி போட்டு. நல்லா படிக்கிறவங்களுக்கு சம்பளம் கூட கொடுக்கணும். அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் ஒழுங்காக வ வருகை பதிவு, ஒழுக்கம், பண்பு இதுக்கெல்லாம் வந்து மதிப்பெண் போட்டு அதுக்கேற்ற சம்பளம் கொடுக்கணும். இப்படி சம்பளம் கொடுத்துட்டா அந்த ப ப கல்வி என்பது எளிதாக மாறிவிடும். கஷ்டப்பட்டு அது மாதிரி தாய்மொழியில் கல்வி கொடுக்கணும். தாய்மொழியில் கல்வி கொடுக்கணும். நீ தாய்மொழியில் கல்வி கொடுக்காம நீ சம்பளம் கொடுத்து படிக்க வச்சா கூட அவங்க படிக்க மாட்டாங்க. தாய்மொழி என்பது கல்வியை எளிதாக மாற்றிவிடும். இந்த மாதிரி பண்ணும்போது அந்த பிள்ளைகள் சின்ன வயசில் அவமானத்திலிருந்து தப்பிப்பார்கள். அவங்கள யாரும் அடிக்க மாட்டாங்க, அவமானப்படுத்த மாட்டாங்க, பொறுப்பாக இருப்பாங்க. பொறுப்பு, பணத்தை செலவழிக்கிறதுல ஒரு பொறுப்பு வரும். அந்த பொறுப்புணர்ச்சியை கற்றுக் கொடுக்குறதுக்காக நம்ம சம்பளம் கொடுக்குறோம். ஒரு பணத்தை எப்படி செலவு செலவு பண்ணணும், எப்படி ஏன்னா சம்பாதிக்கிறோம், படித்து தான் நம்ம சம்பாதிக்கிறோம். அதனால் அதை செலவு பண்ணி பொறுப்பாக இருக்கணும். இப்போ இப்போ செலவு பண்ணுறதுல ஒரு பொறுப்பாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சுயமரியாதையோடு இந்த குழந்தைகளை வளர்க்கணுன்னா இதை தவிர வேறு வழியே இல்லைங்க. இந்த உலகத்தில் குற்றங்களே குறைஞ்சிரும். குற்றங்கள் ஏன் வருது அப்படின்னா, இந்த மாதிரி சின்ன வயசில் பிள்ளைகள் அவமானப்படுறதுனால தான் பிற்காலங்களில் வந்து பிற்காலங்களில் அவங்க குற்றவாளிகளாக மாறுகிறார்கள். அவமானப்ப அப்போ காரணம் வந்து அவங்களுக்கு வந்து பொருளாதாரத்திற்காக பெற்றவங்களை எதிர்பார்த்து நிற்கிறாங்க. கடைசியில் பார்த்தா பெண் குழந்தைகள் பார்த்திங்கன்னா பல பேர் வந்து படித்து முடிச்சுட்டு வேலைக்கே போகிறதில்ல. நான் வாழ்நாள் முழுதும் அவங்க பொருளாதாரத்திற்காக பிறரை எதிர்பார்த்தே நிற்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு எவ்வளோ அவமானம் இருக்கும், எவ்வளோ பழி உணர்ச்சி இருக்கும். பெண்கள் அப்போ வேலைக்கே போகாத பெண்களுக்கு தினம் தினம் அவமானம்தான். ஒரு குற்ற உணர்ச்சியோடே இருப்பாங்க, பழி வாங்குகிற உணர்ச்சி, கோபம், இப்படியே இருப்பாங்க. மனசெல்லாம் வந்து அவ்வளோ ஆரோக்கியமாகவே இருக்காது அவங்களுக்கு. அப்போ அவங்க ஒரு குழந்தைய பெற்று வளர்க்க வளர்த்தெடுப்பாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, தன்னிடம் உள்ள அந்த பழி உணர்ச்சி, அவமான உணர்ச்சி எல்லாத்தையும் அந்த குழந்தைங்க மேலே இறக்குவாங்க. குழந்தைகளையும் அடித்து போ அடித்து தான் வளர்ப்பாங்க. அவங்களுக்கு தெரியாது, ஏன்னா அவங்களே ஒரு அவமானத்தில் தான் இருக்காங்க, அவமான உலகத்தில் தான் இருக்காங்க, பழி வாங்குகிற உணர்ச்சியோடு தான் இருக்காங்க. ஏன்னா இப்போ பொருளாதாரத்திற்காக அவங்க பெற்றவங்கள சின்ன வயசில் சார்ந்திருந்தா கல்யாணத்துக்கு அப்புறம் க புருஷனை சார்ந்திருக்காங்க. சின்ன வயசில் பெற்றவங்கள சார்ந்திருந்தாங்க பெண்கள், வேலைக்கு போகாத பெண்கள். அப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் புருஷனை சார்ந்திருக்காங்க. அப்போ அவங்களுக்கு எப்போவுமே அவமானம் தான், மரியாதையே இருக்குது.
அதனால் இதுதான் ஒரே தீர்வு. இதை செஞ்சுட்டா இந்த உலகத்தில் குற்றங்களே இருந்திருக்காது. பணத்தை கொடுத்தா அவங்க வீணாக செலவழிச்சிருவாங்களே, கண்டதை சே தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிட மாட்டாங்களா, சிகரெட் பிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அது எதுக்கு நீங்கள் விற்கிறீங்க? அது எதுக்கு நீங்கள் விற்கிறீங்க? விற்கிறதுனால தான் விற்க விற்றா யார் வேணாலும் வாங்க தான் செய்வாங்க. அதனால் விற்கிறத தடை போட்டுருங்க. இப்படி நம்ம வந்து அவமானங்களிலிருந்து இளம் தலைமுறையினரை பாதுகாக்க வேண்டும். அப்போ தான் நோய்கள் வராது. பொறுப்புணர்ச்சியோடு இருப்பாங்க, போட்டி போட்டு அவங்க நல்ல மாதிரி அவங்க வளருவாங்க.